ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி seempal recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைந்திருக்கு இந்த சீம்பாலில். seempal கிடைச்சா கண்டிப்பாக வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சத்துக்கள் அதிகமாக இருக்குது. seempal சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் நிறையவே இருக்குது. சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். இந்த சீம்பாலை சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அது மட்டும் இல்லை, ஸ்கின் டோனை நல்லா மெயின்டைன் பண்ணும். மலச்சிக்கல் உள்ளவங்க கண்டிப்பாக அந்த சீம்பாலை எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு பெனிஃபிட் அவங்களுக்கு அதிகமாக அள்ளி கொடுக்கும். நம்மளை ரொம்பவே இளமையும் சுறுசுறுப்பாக வைக்கக்கூடிய தன்மை இந்த சீம்பாலில் இருக்குது. இப்போ வாங்க seempal recipe எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். seempal recipe பண்ணுறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும். அதாவது சுக்கு, மிளகு, ஏலக்காய். சுக்கை இடிக்கல்ல இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கிறேன் மிக்சி ஜாரில். ஏன்னா முழுசாக போட்டால் அது இடிபடாது, மிக்சி ஜார் வந்து சீக்கிரமாக நமக்கு உடஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி இடிக்கல்ல நீங்கள் கொஞ்சமாக தட்டி சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகு, அப்புறமா வந்து வாசனைக்கு ஏலக்காய், இவ்வளோதாங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம சீம்பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சீம்பாலை வேக வைக்க போகிறோம். நான் இங்கே 1 லிட்டருக்கு கூடுதலாகவே seempal எடுத்திருக்கேன். இதை நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இப்போ நல்லா ஒரு சல்லடையில் ஃபில்டர் பண்ணியாச்சு. இது கூடவே வந்து நம்ம திரிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, மிளகு, ஏலக்காய், சுக்கு, இந்த மூணையும் வந்து நமக்கு தேவைக்கேற்ப மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இனிப்பு சுவைக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நான் இங்கே சீனியும் அது கூடவே நாட்டு சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். அது நல்லா கரையிற வரைக்கும் நல்லா இனிப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவை இதுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே தேவைப்படும். ஏன்னா நார்மலாக நம்ம வந்து மில்க் காய்ச்சி குடிக்கும் பார்த்தீங்களா, அதில் சேர்க்குற சர்க்கரையை விட இதில் கொஞ்சம் அதிகமாகவே சர்க்கரை சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு seempal வெந்து வரும்போது டேஸ்ட்டு இனிப்பாக இருக்கும். இல்லைன்னா இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தெரியும். நீங்கள் நார்மலாக பால் காய்க்கும் போது போடுற இனிப்புக்கும் இந்த seempal போடுற இனிப்புக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுக்கு கூடுதலாகவே தேவைப்படும். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் நம்ம இந்த ட்ரே இந்த மாதிரி மாற்றி வச்சுட்டு seempal நம்ம எந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கோமோ அதுக்கும் ஒரு மூடி வச்சுட்டு அப்புறமா ஃபைனலாக வந்து இட்லி லிட்டை வச்சு நம்ம மூடிடலாம். தண்ணி கொதித்த பிறகு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து நமக்கு 25 நிமிஷம் தாங்க ஆகும். மீடியமாக நீங்கள் ஃப்ளேம் வச்சுக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் 20 மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே நமக்கு ஆகாது டைமிங். அதுலேயே நமக்கு நல்லா குக் ஆகிடும். இப்போ எனக்கு 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. மூடியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி வந்து குத்தி பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கும். அழகாக தெரியுது பாருங்கள், நைஃப்பில் எதுவுமே ஒட்டலை. ஆல்ரெடி நம்ம சேனலில் seempal வச்சு பால்கோவா செஞ்சு காமிச்சிருப்பேன். அந்த ரெசிபியோட லிங்க் வந்து கீழே மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள். பட் இந்த டைம் நான் புட்டிங்காக ரெடி பண்ணியிருக்கேன். பட் ரெண்டுலேயும் டேஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அதோடய டேஸ்ட்டை சொல்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணது தான் நான் ஃபஸ்ட் டைம். எப்போதுமே நான் seempal வாங்கினோன்னா நாங்கள் வந்து அப்படியே வந்து பால்கோவா பண்ணுவோம். இல்லைன்னா வந்து அப்படியே கொதிக்க வச்சு தெரிஞ்சு வரும். அதில் நம்ம சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி ஏலக்காய் பொடியெலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். இப்போ கேக் புட்டிங் மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இதோட டேஸ்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குதுன்னு நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆற விட்ட பிறகு இந்த மாதிரி நைஃபால் சுற்றி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் நம்ம அப்படியே தலைகீழாக கவுத்துட்டோம்னா சூப்பராக புட்டிங் வந்து அப்படியே வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக விழுந்துடும். இப்போ நம்ம பீஸ் போட்டுடலாம். பீஸ் போடும்போது நல்லா சூடாக இருந்தது.
இது ஆறணும்லாம் அவசியமே இல்லை. சூடாக இருக்கும்போதே பீசஸ்லாம் சூப்பராக அழகாக திரண்டு வருது. இப்போ இந்த புட்டிங் டேஸ்ட் வைஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சீம்பாலும் ஆல்ரெடி வந்து பால்கோவா மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். பட் அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு இதை சாப்பிடும்போது இதோடைய டேஸ்ட்டுக்கு செகண்டரி தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால்கோவா மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டாவது இடம் தான் நான் சொல்லுவேன் டேஸ்ட் வைஸ். ஒரு ஜெல்லி மிட்டாயை சாப்பிட்ட ஃபீல் தான் இருந்தது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது போல் பல ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.